கதையோட ஆரம்பத்திலேயே ஒரு யின் யாங் சின்னத்தை காட்டி அன்பேலன்ஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இந்த உலகம் அதோட சமநிலையை இழந்துடுச்சுன்னு சொல்றாங்க. பல நூற்றாண்டுகளா மனுஷங்க தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்த படைப்பா இருந்திருக்காங்க. ஆனா திடீர்னு ஏற்பட்ட ஒரு விசித்திரமான மரபணு மாற்றம் எல்லாத்தையும் மாத்திருச்சு. இந்த புதிய மரபணு அமைப்பு மனுஷங்களோட மரபணுவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. இதுல இருந்து ஒரு புத்தம் புதிய இனம் உருவாச்சு. அவங்க பேர் தான் கிம்யோஸ். இந்த கிமியோக்களுக்கு இயல்பாகவே மனுஷங்களை விட அதிக வலிமை, நீடித்து நிற்கும் சக்தி, என்டியூரன்ஸ், அப்புறம் சீக்கிரமா காயம் குணமாகிற திறனும் இருந்துச்சு. இதெல்லாம் அவங்க டிஎன்ஏலேயே இருந்த சாதாரண விஷயங்கள். உலக மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பங்கு கிமியோக்கள் தான். இதுவே மனுஷங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்ததுன்னா, இதுக்கு மேல அவங்களுக்கு டேலண்ட்ஸ் அப்படின்னு சொல்ற விசேஷ சக்திகளும் இருந்துச்சு. பெரும்பாலான டேலண்ட்ஸ் எல்லாம் சாதாரணமானவை தான். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தனிமத்தை கட்டுப்படுத்துறது, இல்லைன்னா தன்னோட உடம்போட அமைப்பையே மாத்தி உடம்புல இருந்து புதுசா உறுப்புகளை உருவாக்குற மாதிரியான திறமைகள். இன்னும் சில அபூர்வமான கிமியோக்களால தன்னோட உடம்போட மொத்த செல்லமைப்பையுமே நினைச்ச மாதிரி மாத்திக்க முடியும். இந்த மாதிரி பலவிதமான உருமாற்றங்கள் அவங்களால செய்ய முடியும். ஆனா எல்லா டேலண்ட்ஸும் பாதிப்பு ஏற்படுத்தாதவை கிடையாது. சில மிக சக்தி வாய்ந்த உயரடுக்கு கிமியோக்கள் இருக்காங்க. அவங்களோட பயங்கரமான சக்தியை பார்த்து மனுஷங்க நம்ம இனம் அழிஞ்சிருமோன்னு பயப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த எலைட் கிமியோக்களோட சக்தி ஒட்டுமொத்த மனித இனத்தையே அழிக்கக்கூடும்னு ஒரு பெரிய அச்சம் நிலவிட்டு இருந்துச்சு. இப்போ கதை நிகழ்காலத்துக்கு வருது. இடம் ட்ரினிடாட் மற்றும் டொபாகோ நாட்டுல இருக்கிற போர்ட் ஆஃப் ஸ்பெயின் நகரம். அது ஒரு இரவு நேரம். அங்க ஒரு mixed martial arts M M A போட்டி நடந்துகிட்டு இருக்கு. போட்டியோட அறிவிப்பாளர் எம் பெயின் மைக்கு பிடிச்சு கத்திட்டு இருக்காரு. லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ், இது இந்த ராத்திரியோட பதிமூன்றாவது சண்டை. உங்களுக்கு டயர்ட் ஆகலன்னு எனக்கு தெரியும். இங்க யாருமே டயர்ட் ஆக மாட்டோம். இது எம் பெயினோட பேட்டில் கிரவுண்ட்ஸ். காசு கொடுத்து வாங்கக்கூடிய மிகச்சிறந்த லீகல் எம்எம்ஏ டோர்னமெண்ட் இது அப்படின்னு கூட்டத்தை உற்சாகப்படுத்துறாரு. அடுத்து அவர் முதல் ஃபைட்டரை அறிமுகப்படுத்துறாரு. அடுத்ததா வர்றது இந்த ராத்திரியோட மூன்றாவது சண்டையில ஜெயிக்க போற ஒரு புதுமுகம். ரெட் எம்பர் ஜிம்ல இருந்து வர்ற the human titan C E E Hart அப்படின்னு கத்துறாரு. அப்போ சி ஹார்ட்டுங்கிற ஒரு மனுஷன் களத்துல நிக்கிறான். அடுத்து அவரோட எதிராளி அப்படின்னு சொல்லி இன்னொரு வீரரை அறிமுகப்படுத்துறாரு. அவர்தான் கொடூரமான கிம்யோ, பதினைந்து வெற்றி நான்கு தோல்விகளுடன் சால்ட் லேக் ஜிம்முல இருந்து வர்ற குவில் அப்படின்னு சொல்றாரு. குவில் பார்க்க ரொம்ப திமிரா ஒரு விதமான ஏளன பார்வையோட நிக்கிறான். அறிவிப்பாளர் தொடர்ந்து சி வெர்சஸ் குவில், மனுஷன் வெர்சஸ் கிமியோ, ரத்தத்தை பார்க்க தயாராகுங்க மக்களே. இந்த மாதிரி சண்டைகள்லாம் மெடிக்கல் காரணங்களுக்காக அதிகமா நடக்காது. ஹா ஹா ஹா. ஆனா அந்த மனுஷனை குறைவா எடை போட்டுறாதீங்க. அவனோட மூன்று வெற்றிகளும் பிரம்மாண்டமா இருந்துச்சு இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
குவில் மனசுக்குள்ள ஒரு மனுஷனா அப்படின்னு ரொம்ப அலட்சியமா நினைக்கிறான். அதே நேரம் சீஹார்ட், பதினைந்து வெற்றிகளா, உன்னோட ஸ்பெஷல் ட்ரிக் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். ஃபைட் அப்படின்னு அறிவிப்பாளர் கத்துனதும் சண்டை தொடங்குது. குவில் சீஹார்ட்டை பார்த்து, ஹம், இந்த ஆக்டகனுக்குள்ள ஒரு தடவை கால் வச்சுட்டா இங்க கருணைக்கெல்லாம் இடமில்ல அப்படின்னு சொல்றான். அப்புறம் ஏன் பக்கத்துல வராம அங்கேயே நிக்கிற ஹார்ட் அப்படின்னு கேட்டுக்கிட்டே தன்னோட சக்தியை வெளிப்படுத்துறான். அவன் உடம்புல இருக்கிற தசைகள் எல்லாம் நீண்டு முள்ளும்பன்றிக்கு முள் முளைக்கிற மாதிரி கூர்மையான முட்களா வெளியே வருது. இதுதான் அவனோட டேலண்ட். அவனோட பேரு குவில், டேலண்ட் பார்க்யூபைன், அதாவது முள்ளும்பன்றி. அவனால தன்னோட தசை நார்களை நீட்டி கூர்மையான முட்களா மாத்தி அதுக்கு மேல இருக்கிற தோலை கடினமாக்கி அதை ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்த முடியும். குவில் விட்ட ஒரு குத்துல சீஹார்ட் தூக்கி வீசப்படுறான். பதிலுக்கு சீஹார்ட் ஒரு உதை விடும்போது குயிலோட முதுகுல இருந்த முட்கள் அவன் கால்ல குத்திடுது. குயில் சிரிச்சுக்கிட்டே, வா ஹார்ட், எனக்கு ஏதாவது காட்டு, தற்காப்பு பண்ணியே ஆம மாதிரி உடம்ப சுருக்கிக்கிறியே அப்படின்னு கிண்டல் பண்றான். அதுக்கு சீஹார்ட் மனசுக்குள்ளேயே, உடம்பு பூரா முள்ளு வச்சிருக்க, இந்த மாதிரி ஒரு தற்காப்பை யாரு தாக்குவா, நீதான் இங்க ஆம மாதிரி கூட்ட வச்சிருக்க அப்படின்னு நினைக்கிறான். அப்போ குவில், சரி இத கேளு, நான் உனக்கு ஒரு ஃப்ரீ ஷாட் தரேன், வா, இந்த தடவை முள் எதுவும் இருக்காது அப்படின்னு ஒரு சவால் விடுறான். சீஹார்ட்டுக்கு இது ஒரு பொறிதான்னு நல்லா தெரியும். குயில் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி அவனை நோக்கி பாயிறான். சீஹார்ட் குயில் பக்கத்துல போய் ஒரு குத்து விட குயில் அலட்சியமா, என்னது இவ்வளவுதானா ஹார்ட் அப்படின்னு கேக்குறான். ஆனா அது ஒரு பொறி. சீஹார்ட் குத்துன அதே நொடியில குயில் தன்னோட முதுகுல இருக்கிற முட்களை வெளியே நீட்டுறான். அந்த முட்கள் சீஹார்ட்டோட கையை கிழிச்சு ரத்தம் வருது. காயத்தோட சீஹார்ட் கொஞ்சம் பின்வாங்கி மண்டியிடுறான். உன்னால ரொம்ப நேரம் முட்களை வச்சிருக்க முடியாது இல்லையா, மிஞ்சி போனா ஒரு முப்பதுல இருந்து அறுபது செகண்ட்ஸ் அவ்வளவுதானே அப்படின்னு கேக்குறான். சீஹார்ட் தன்னோட பலவீனத்தை கண்டுபிடிச்சத பார்த்து குயிலுக்கு ஆச்சரியம். அவன் சிரிச்சுக்கிட்டே, ஓய் ஓய் ஓய், பரவாயில்லையே கண்டுபிடிச்சிட்டியே, ரொம்ப நேரம் தசைகளை முறுக்கி வச்சிருந்தா எனக்கு சுளுக்க பிடிச்சிரும், உனக்கு இன்னும் ஈஸியா சொல்றேன், என்னால ஒரு நேரத்துல உடம்புல ஒரே ஒரு பகுதியில தான் முட்களை வர வைக்க முடியும், இப்ப வா மறுபடியும் முயற்சி பண்ணி பாரு. சீஹார்ட் மனசுக்குள்ள, மறுபடியும் முயற்சி பண்ணவா, ரெண்டாவது தடவை எனக்கு பொறி வைக்கிறியா அப்படின்னு யோசிக்கிறான். வேகமான கால் அசைவுகளோட ஃபுட்வொர்க் குயில சுத்தி வர ஆரம்பிக்கிறான். அவனோட வேகம் எப்படி இருந்துச்சுன்னா, பல சீஹார்ட் உருவங்கள் குயில்ல சுத்தி நிக்கிற மாதிரி ஒரு மாயத்தோற்றம் உருவாச்சு. இப்ப எங்க முள்ள வெப்ப அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டே குயிலோட முகத்துல வேகமா ஒரு குத்து விடுறான். அந்த அடியில குயில் கொஞ்சம் ஆடி போறான். ஆனா சீஹார்ட் முழு பலத்துல குத்தல, லேசா தட்டிட்டு கைய பின்னுக்கு இழுத்துக்கிட்டான். ஏன்னா கைய அங்கேயே வச்சிருந்தா குயில் முட்களை வர வச்சு கைய காயப்படுத்திடுவான்னு அவனுக்கு தெரியும்.
இத ஒரு யுத்தியா வச்சுக்கிட்டு சீஹார்ட் அடுத்ததா காலால எட்டி உதைக்கிற மாதிரி மேல எகிரி பாயிறான். அத பார்த்த குயில் மனசுக்குள்ள முட்டாள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, காத்துல பறந்து தாக்குறியா, ஹே ஹே ஹே, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி தன்னோட மார்பு பகுதி பூரா முட்களை வளர வச்சு ஒரு கவசம் மாதிரி நிக்கிறான். காத்துல பறக்கும்போது உன்னால திசைய மாத்த முடியாது, இதோட உன் கதை முடிஞ்சது ஹார்ட், வெற்றி என்னோடதுன்னு கத்துறான். சீஹார்ட் அந்த முட்கள் மேல வந்து மோத மாதிரி தான் தெரிஞ்சுது. சீஹார்ட் காத்திலேயே உதைக்க போன காலை பின்னுக்கு இழுத்து அது ஒரு ஃபால்ஸ் கிக் அப்படின்னு காட்டுறான். குயில் அதிர்ச்சியில பார்க்க சீஹார்ட் இன்னொரு காலை தரையில ஊன்றி குயில் முன்னாடி நிக்கிறான். குயில் அவனோட தற்காப்பு நிலையிலேயே சிக்கிக்க சீஹார்ட் தன்னோட உடம்ப வேகமா சுழற்றி ஒரு முழங்கை அடிய பலமா இறக்குறான். அந்த அடியில குயில் வாயிலிருந்து ரத்தம் தெறிக்குது. அவன் நம்ப முடியாம முடியவே முடியாது அப்படின்னு கத்துறான். ஆனா சீஹார்ட் அதோட நிறுத்தல, இடது பக்கம் அப்படின்னு கத்திக்கிட்டே அடுத்த தாக்குதலுக்கு தயாராகிறான். குயில் பயத்துல, ஓ வேண்டாம் மிஸ்டர் ஹார்ட், இனிமேல் அப்படி நடக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டே தற்காப்புக்காக தன்னோட முகம், கழுத்து பகுதிகளில் எல்லாம் முட்களை வளர வச்சுக்கிறான். முடிஞ்சா அடிச்சு பாரு அப்படின்னு கத்துறான். ஆனா சீஹார்ட் ஒரு புன்னகையோட வலது பக்கம் அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்க்காத வலது பக்கத்துல ஒரு குத்து விடுறான். அடி வாங்கின குயில் சீஹார்ட்டோட கையை பிடிக்கிறான். சீஹார்ட் விடாம இன்னொரு அடியை நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே குயில் பிடிச்சிருந்த கையை விடுவிக்க பாக்குறான். முட்களை வளர விடுறான். அந்த முட்கள் சீஹார்ட்டோட கையில குத்தி ரத்தம் பீறிட்டு வருது. ஆனா வலிய பொறுத்துக்கிட்டு சீஹார்ட் பற்களை கடிச்சுக்கிட்டே சிரிக்கிறான். இதுவும் அவனோட திட்டம்தான். அவன் பொறியில மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவனோட உண்மையான திட்டத்தை வெளிப்படுத்துறான். உன்னால ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல முட்களை வர வைக்க முடியாது. குயில் அவனோட கையில முட்களை வர வச்சதால அவனால வேற எங்கேயும் தற்காப்பு செய்ய முடியாது. இதை எதிர்பார்த்து தான் சீஹார்ட் வேணும்னே தன்னோட கைய குத்த கொடுத்தான். குயில் அதிர்ச்சியில பார்க்க சீஹார்ட் அந்த தாடை நல்லா திறந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட முழு பலத்தையும் திரட்டி குயிலோட தாடையில ஒரு அப்பர் கட் குத்து விடுறான். அந்த ஒத்த அடியில குயில் நிலை குலைஞ்சு போய் ரத்தம் சிதற நாக் அவுட் ஆகி கீழே சாயிறான். இப்படித்தான் ஒரு மனுஷன் தன்னோட புத்திசாலித்தனத்தால ஒரு சக்தி வாய்ந்த கிமியோவை வீழ்த்தினான். இந்த கதையோட பேரு Ordeal. சீஹார்ட் விட்ட அந்த கடைசி அப்பர்கட் குத்துல குயில் நாக் அவுட் ஆகி விழுந்தான் இல்லையா, அதோட தொடர்ச்சி இது. சண்டைக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு அறிவிப்பாளர் எம்பெயினோட குரல் இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளோட பதினாலாவது சண்டைக்கு இப்ப போகலாம். இதுக்கு முன்னாடி நடந்த மனுஷன் வர்சஸ் கிமியோ சண்டை பைத்தியக்காரத்தனமா இருந்துச்சு. சி பட்டைய கிளப்பிட்டான் இல்லையா, ஆஹா அந்த ரத்தத்தை பார்க்க எவ்வளவு அழகா இருந்துச்சு அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சி ஹார்ட் லாக்கர் ரூம்ல தன்னோட காயங்களுக்கு மருந்து போட்டுட்டு இருக்கான். உடம்பெல்லாம் ரத்தம், கீறல்கள். அவன் கண்ணாடியை பார்த்து முகத்தை கழுவி காயங்களை தொடச்சிட்டு இருக்கான்.
அப்போ கிரீக்னு ஒரு சத்தத்தோட லாக்கர் ரூம் கதவு திறக்குது. ரெண்டு பேர் உள்ள வராங்க. அவங்க முகத்துல ஒருவித கோபம் தெரியுது. அதுல ஒருத்தன் சீஹாட் அப்படின்னு கூப்பிடுறான். சீஹாட் திரும்பி பார்க்க அந்த ஆள், நீ பெரிய தப்பு பண்ணிட்ட பையா அப்படின்னு மிரட்டல் தொனியில சொல்றான். அவனோட இருந்த இன்னொருத்தன், நான் விஷயத்துக்கு வரேன், இன்னைக்கு ராத்திரி நீ தோத்துடுவேன்னு நாங்க உன் மேல ஏகப்பட்ட பணம் பந்தயம் கட்டியிருந்தோம். ஆனா நீ ஜெயிச்சிட்ட பாத்தியா, அது எங்களுக்கு, குறிப்பா உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றான். விஷயம் ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு ராத்திரி நீ சம்பாதிச்ச ஒவ்வொரு பைசாமையும் எங்ககிட்ட கொடுத்துடு. நாங்க உன்ன உன்னோட காயங்களோட நிம்மதிய போக விடுறோம். ஹீரோ மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணாத. எங்க பையன் குயில் உன்னை என்ன பாடுபடுத்தியிருக்கான்னு நல்லா தெரியும் அப்படின்னு அவங்க மிரட்டுறாங்க. ஆனா சீஹாட் கொஞ்சம் கூட அசரல. அவன் ரொம்ப அமைதியா திரும்பி அவங்கள பார்த்து, நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கதவை சாத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்றான். அவனோட தைரியத்தை பார்த்து கடுப்பான ஒருத்தன், சரிடா பெரிய மனுஷா, இது உன்னோட சாவு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு கத்தியை எடுக்கிறான். அடுத்த காட்சி அந்த இடத்துல இருந்து மாறி வானத்துல முழு நிலவை காட்டுது. சில நிமிடங்கள் கழிச்சு சீஹாட் அந்த இடத்தோட ரிசப்ஷனுக்கு வரான். அங்க டெமாலியான்னு ஒரு பெண் இருக்கா. அவளும் அவளோட தோழியும் சீஹாட்டை பார்த்து, அவன் போனதை பாத்தியா, அவன் ரொம்ப கியூட் அப்படின்னு தங்களுக்குள்ள மெசேஜ் அனுப்பி பேசிக்கிறாங்க. சீஹாட் அவளை நெருங்கி, ஹே டெமாலியா அப்படின்னு கூப்பிடுறான். டெமாலியா உடனே, ஹே சி, உன்னை பார்த்ததுல சந்தோஷம். இன்னைக்கு நீ பிரமாதமா சண்டை போட்டே, அந்த காயங்களை பத்தி கவலைப்படாதே, அது உன்னை இன்னும் ஹாட்டா காட்டுது அப்படின்னு அவளை புகழறான். சீஹாட் சோர்வா நன்றி அப்படின்னு சொல்றான். நீ எப்பவும் அந்த பார்ட்டிக்கு வந்ததில்ல, எனக்காக கொஞ்சம் கூட நேரம் ஒதுக்க மாட்டியா அப்படின்னு டெமாலியா செல்லமா கோவிச்சுக்கிறா. ஹே சாரி செல்லம், ஆனா எனக்கு வீட்ல கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சீஹாட் சொல்றான். அப்படியா, சரி, எப்படியோ இதோ இன்னைக்கு ராத்திரி நீ ஜெயிச்ச பணம் அப்படின்னு அவ பணத்தை எடுத்து நீட்டுறா. அப்புறம் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே, ஓ அப்புறம் ஸ்வீட் ஹார்ட், உனக்கு எப்பவாவது குளிருச்சுன்னா என்னை என்டர்டெயினு உனக்கு தெரியும்ல அப்படின்னு கொஞ்சலா சொல்றா. சீஹாட் பணத்தை வாங்கிக்கிட்டு போகும்போது ரொம்ப சாதாரணமா, ம் அப்படியே அட்மின் கிட்ட சொல்லு, என்னோட சேஞ்சிங் ரூம்ல ரெண்டு பேர் அடிபட்டு கிடக்குறாங்கன்னு, அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு நகருறான். அன்னைக்கு ராத்திரி சீஹாட் தன்னோட வீட்டுல வலியை தாங்க முடியாம பாத்டப்ல சுடுதண்ணீர்ல உடம்ப ஊற வச்சிருக்கான். வலி, நாம் உயிரோட இருக்கோம்னு அதுதான் நமக்கு ஞாபகப்படுத்துது அப்படின்னு நினைச்சுக்கிறான். வலியில் தோளை பிடிச்சுக்கிறான். ஆனா நான் இந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது வீணா போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது பக்கத்துல வலி நிவாரணி மாத்திரைகள் ஹைட்ரோகோடோன் இருக்கிறது தெரியுது. அடுத்த நாள் காலையில சீஹாட்டோட வீட்டுக்கு வெளியே ஒரு கார்ல அவனோட நண்பன் டெவினும் டெவினோட காதலியும் காத்துட்டு இருக்காங்க. நான் சொல்றேன் கேளு டெவின், அவனுக்கு உள்ள ஏதோ பொண்ணு சமாச்சாரம் இருக்கு, அதான் எப்பவும் லேட்டு அப்படின்னு அந்த பெண் சொல்லுறா. அதுக்கு டெவின், நான் அப்படி நினைக்கல பேப், எந்த பொண்ணாலையும் சீய ஒரு நாளைக்கு மேல தாங்க முடியாது அப்படின்னு கிண்டல் பண்றான்.
அப்போ சீஹாட் கதவை திறந்து வெளியே வரான். தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசுங்க, இப்ப மணி காலையில ஆறு தானே ஆகுது அப்படின்னு நக்கலா சொல்றான். டெவின் அவனை பார்த்து, யோ என்கிட்ட பேசுடா, உன்னை எனக்கு பதினைந்து வருஷமா தெரியும். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீ வந்து ஏழு வருஷம் ஆகுது. ஆனா இதுவரைக்கும் எங்களில் ஒருத்தர் கூட உள்ள வந்ததில்ல. நீ என்ன போதைப் பொருள் ஏதாவது விக்கிறியா? எங்க பாட்டிக்கு வலி மாத்திரை வேணும் அப்படின்னு கேலியா கேக்குறான். வண்டியில வந்து தொலைடா, எங்களை லேட்டாக்கிடாத சி அப்படின்னு அவளோட காதலி கத்துறா. அவங்க எல்லாரும் ரெட் எம்பர் ஜிம்க்கு வராங்க. காரை விட்டு இறங்கும்போது நாலு மணிக்கு வந்து கூட்டிட்டு போறியா அப்படின்னு டெவினோட காதலி கேட்க, டிரைவுக்கு நன்றி பேப் அப்படின்னு சொல்லிட்டு சீஹாட் ஜிம்முக்குள்ள போறான். உள்ள போனதும் சீஹாட்டோட மனக்குரல் ஒலிக்க ஆரம்பிட்டது. இதுதான் எங்களோட டோஜோ. நானும் என்னோட டோஜோ நண்பர்களும் ஒன்னும் பெரிய வசதியான குடும்பத்துல இருந்து வரல. இதோ இருக்காரே இந்த வயதானவர், இவர்தான் என்னோட மாஸ்டர் லியோ தாமஸ். இவர் ஒரு போர் வீரன். அறுபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கிமியோக்களால் மனுஷனுக்கு ஏற்பட்ட ஆபத்து ஒரு பெரிய போரவே உருவாக்குச்சு. மனுஷன் வர்சஸ் கிமியோ போர்ல யாருமே ஒத்துக்க விரும்பாவிட்டாலும் நிறைய அப்பாவிகள் செத்து போனாங்க. ஆனா அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். அங்க மாஸ்டர் லியோ அசாம்ங்கிற ஒரு கிமியோ மாணவனுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு. அசாமோட டேலண்ட் வேகம். அவன் வேகமா நகர மாஸ்டர் லியோ ரொம்ப சுலபமா அவனை தடுத்து நிறுத்தி அடிச்சு வீழ்த்துறாரு. அசாம், நீ நல்லா கேட்கணும், ரொம்ப கவனமா கேட்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவங்க. உங்களை எது ஸ்பெஷலாக்குது தெரியுமா? உங்களோட டேலண்ட்ஸ் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட குணாதிசயத்துக்கு ஏத்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு மட்டுமே உரிய அந்த பரிசை, அந்த வித்தியாசத்தை நீங்க முழுமையா பயன்படுத்த தவறிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு சாதாரண மனுஷன் ஃபைட்டர் மாதிரி ஆகிடுவீங்க. உங்ககிட்ட இருக்கிறத பயன்படுத்துங்க, இல்லைன்னா அதை இழந்துடுங்க அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி போட்டு வீழ்த்துறாரு. அப்போதான் அங்க இருந்த மற்ற மாணவர்கள் காயங்களோடு வர சீஹாட்டை பாக்குறாங்க. மாஸ்டர் உன் மூஞ்ச பார்த்ததும் உன்னை சண்டைக்கு போனதுக்காக உதைக்க போறாரு, பாரு செம ஃபன்னியா இருக்க போகுது அப்படின்னு ஒருத்தன் கிண்டல் பண்றான். மாஸ்டர் லியோ அசாமை எழுப்பி, இன்னும் விட்டுடாத பையா, இன்னொரு தடவை அப்படின்னு சொல்லி அவனை திரும்ப பயிற்சி செய்ய வைக்கிறாரு. மற்ற மாணவர்கள் சீஹாட்டை பார்த்து, மாஸ்டர் வந்ததும் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு, உன் முகத்தை பார்த்தா அந்த ஒப்பந்தத்துல நீ கையெழுத்து போட்டிருப்பேன்னு நம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்டர் லியோ, போதும் அசாம், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு கோபமான பார்வையோட சீஹாட்டை பாக்குறாரு. சி, இங்கே வா. சீஹாட் பயத்தோட போய் நிக்க அவனோட நண்பன் டெவின், உன்னை காப்பாத்த முடியாத நண்பா, ஞாபகம் வச்சுக்கோ, நான் ஒரு மேன் சைல்டு அப்படின்னு கிண்டல் பண்றான். சீஹாட் நடுங்கிக்கிட்டே காலை வணக்கம் அப்படின்னு சொல்றான். மாஸ்டர் லியோவோட முகம் கோபத்துல சிவக்குது. முட்டாள், மறுபடியும் அதை செய்திருக்கிறாய். நான் வேணான்னு சொல்லி என் கண்ணுக்கு தெரியாம சண்டைக்கு போயிருக்கிறாய். நீ ஒரு மனுஷன், உன்னோட திறமையை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு கிமியோ கூட சண்டை போட வேண்டிய நிர்பந்தம் வந்தா என்ன பண்ணுவ? ஆ, உன் காயங்களைப் பாரு, நான் இன்னொரு மகனை இழக்க மாட்டேன் அப்படின்னு கத்தியே சீஹாட்டோட கன்னத்துல ஸ்மாக்னு ஓங்கி அறையறாரு. நீ ஒரு அண்டர் கிரவுண்ட் ஃபைட்டர் தானே, இப்போ ஏன் அவரோட தற்காப்பை உயர்த்தாம நிற்கிறாய் அப்படின்னு கோபமா கேட்கிறாரு. ஜிம்மோட நுழைவாயிலிருந்து கைத்தட்டல் சத்தம் கேட்குது.
எல்லாரும் திரும்பி பார்க்க அங்க மூணு பேர் நிக்கிறாங்க. நடுவுல நின்றவன் சிரிச்சுக்கிட்டே, ஏன் இவ்ளோ சீரியஸா இருக்க லியோ? நான் திரும்ப வருவேன்னு நீ எதிர்பார்க்கவே இல்லல்ல அப்படின்னு கேட்கிறான். சீஹாட்டோட மனக்குரல் அவனை அறிமுகம் செய்யுது. ரோகாஷ் ராம்பர்சாத். இந்த தற்பெருமை பிடிச்சவன் ட்ரினிடாட்ல ஒரு பெரிய புள்ளி. சமீபத்துல உலகத்தோட சக்தி வாய்ந்த கிமியோக்கள் பட்டியல்ல முதல் நூற்றி ஐம்பது இடத்துக்குள்ள வந்தான். அந்த திமிர் தலைக்கு ஏறி அவனோட அகம்பாவம் அவனை இந்த நாட்டிலேயே எல்லாராலையும் வெறுக்கப்படுற ஆளா மாற்றிடுச்சு. ரோகாஷ் உள்ள வந்து, என்ன நண்பர்களே அப்படின்னு எல்லாரையும் பார்த்து நக்கலா கேக்குறான்.